ஸ்கைப்பாலே நில்லு நில்லு. ஹா ஹா, நம்ம இன்றைக்கி இங்கிட்டு போவோம். அங்கிட்டு ஒரு பக்கம் நல்லா பூக்கொலை நண்டுக்கால் புல்லாக இருக்குது. கரெக்டாக அதே பக்கம் தான், நின்ற பக்கம் தான். இந்த தெரியுதாங்க, இந்த மக்காச்சோளத்தில் தரிசு இருக்குது. இதில் மேய்க்க சொல்கிறாங்க. மேய்க்கிறா இல்லைன்னு பார்ப்போம். ஹே நில்லு கிரிசை, உங்களுக்கு அது தெரிகிறதா? பின்னாடி தெரியுதா? அந்த மக்காச்சோளம் பக்கம் தான், நம்ம தோட்டத்து பக்கத்தில் தாங்க. அப்படி நம்ம தட்டாம்பேர் மேய்ச்சோம்ல, அதுக்கு பக்கத்து தோட்டத்தில் தான் மேய்க்க சொல்கிறாங்க. அதனால் அங்கிட்டு போய் இருந்தாலும் விட்டு பார்ப்போம், இல்லாட்டி சாயந்தரம் விட்டு பார்த்துக்குவோம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். வாங்க நம்ம அப்படியே போவோம். வாங்கடா, ஓடி ஓடி தான். நீங்கள் நம்ப மாட்டாங்க, போய் சொல்கிறேன் போல. சாயந்தரா குட்டியம்மா, தா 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 இங்கிட்டு வா. ஹா ஹா ஹா, தாய் புள்ளியும் ஜூலியும் குட்டியம்மாவும் ஓடுறதான். தா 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 தா. தெனா விட்டு உருண்டு கொடுக்குறதெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட்டு. இங்கிட்டு வா, இந்தா இந்தா. வாங்கடா, பொய் சொல்கிறடா, உண்மையிலே வாங்கடா. கரெக்டி வர்றான். ஐயோ பிள்ளை நம்ப மாட்டாங்க, எங்கேயோ கூட்டி போகிறேன் நினைக்கிறேன். இங்கிட்டு திரும்பினா இந்த பாதை வந்தாங்க, ஆஹா ஏதோ ஸ்பெஷல் இருக்குடா, இன்றைக்கி காட்டு மேய்ச்சல் போகிறோம்டா நினைக்கிங்க. காட்டு மேய்ச்சல்னா அப்பா அது வகை வகையாக புல் இருக்கும். அதில் இருக்க நண்டுக்கால் புல்லு நல்லா வேறு லெவலில் இருக்கும். கம்மா மேய்ச்சல் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு நாள் இன்றைக்கி சும்மா கொஞ்ச நேரம் விட்டு பார்ப்போங்க. வாங்கடா வாங்கடா, ஓடி ஓட்ட ஒத்த பாரு. விட்டு அந்த மொக்காச்சல் வருவாங்க, இல்லாட்டி நம்ம மொக்காச்சல் தான் இருக்கு அங்கே வருவாங்க, இல்லாட்டி நம்ம மிளகா இருக்குது அதில் வருவாங்க. எங்கிட்டு விடக்கூடாது, மறைக்க நிப்பாட்டி வைக்கணும். வாங்க பொறுமையாக போ. பாரு பழைய ஞாபகத்துக்கு நீ வாட்டு தட்டாஞ்சேரி நினச்சி உள்ளே போயிடுவாங்க. ஸ்கைப்பாலே சம்பவம் பண்ணி விட்றாத. ஆ ஹா ஹா, ஏ தா தா தா, போயிட்டாங்க போயிட்டாங்க. எதுக்குடா அந்த ஓட்டம், நில்லுங்கடா. ஹா ஹா ஹா, பாருங்க ஏத்தே நேரம் ஓ நண்டு ஓட்டத்தை பிடிக்கிறான். போய் நண்டே, அங்கே ஒன்றும் இல்லை நண்டே. ஹா ஹா, அங்கே பாரு உங்களுக்கு வேண்டுற குலக்கொம்பா கிடக்கு. தின்னுடா தின்னுடா. ஹா பாருங்க எப்படி குலக்கொம்பு பாருங்க. நல்லா இந்த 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 தொப்பி குழண்டு வாங்க, உங்களுக்கு தெரியுதா? டொப்பு டொப்பு அடிக்குந்தா, இதனால் திம்பாங்க. கடிக்கிற வாங்கடா, ஓடி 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 இருந்தா. ஆத்தாடி ஆத்தா, நம்ம ஆடுகளே முக்குதுக்கு அந்த அளவுக்கு கிடக்குங்க. இங்கே ஒரு கச்சாவை இன்னும் இந்த ஓட்டம் விட்றாங்க, ஓடி பிடிச்சி வர மாதிரி இருக்காங்களே. இது மக்காச்செல்லாம் விளைஞ்சு நிற்கிற ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. மார்கழி மாதம் நிற்கி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பட்டு போக ஆரம்பிச்சிரும். நம்ம மக்காச்சோளம் தான் இருக்கும் பார்த்தீங்களா? நம்ம இப்போ தட்டாம்பயிர் போட்டதில் இப்போ மிளகா போட்டிருக்கோம். இன்னும் உங்களுக்கு காட்டலை, காட்டுறேன் நான் சீக்கிரத்தில். தின்னுங்கடா, இதில் ஒரு கடியா அதில் ஒரு கடியாக அடிச்சுக்கிட்டு. அத்தடி ஆத்தா, உங்களுக்கு வேண்டுற குழக்கம்பு கிடக்கு. பண்ண மரம் எங்கே கூட்டி போகிற? ஆ, நல்ல புல் கிடைக்கும் போது அதை அனுபவிக்கணும். அதை விட்டு விட்டு எங்கிட்டு போக அங்கிட்டு போக இதெல்லாம் கிடைக்குமா? தடி ஆத்தா, இப்போ என்ன மேஞ்ச மேஞ்சாலும் இது ஒரு பார்த்தே வரும். பட்டி நீ சம்பவம் பண்ணிடுவ, இந்த பாடை தாண்டி போகாத, என்னால் சமாளிக்க முடியாது. மொக்காச்சாலத்துக்கிட்ட போச்சு அப்படி தான் அந்த வாடகை கண்டாயினா போச்சு, அவ்வளோதான். என்கிட்ட கொஞ்சம் இப்போ தான் மடங்கி போய் ஒரு முட்டு முட்டிட்டு திரும்பியிருக்காங்க. சொல்லி வாயை மூடல ஸ்கைப்பால் அப்படியே பார்க்குறா. மேட்டை பார்த்துட்டு அந்த குவா கொலையை அவள் கண்ணு வச்சுட்டானா அவ்வளோதான், இந்த கால் வச்சு இறங்கிடுவா. இந்த பண்ணை மரத்தை நான் வச்சுங்க, இந்த 5 பண்ணை மரத்தை இங்கிட்ட ஏகப்பட்டதெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் சாஞ்சு வச்சு. இதை நான் வச்சுக்கிட்டு நம்ம எல்லாம் இந்த அங்கே ஒன்று சின்னது இருக்குது, 6 இருக்குது, இந்த உள்ளே ஒன்று இருக்குது. வாங்க உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். என் மக்காச்சோளம் பற்றியா ஒன்று ஒன்று புழு அடிக்குது பார்த்தீங்களா? புழு அடிச்சுக்கிட்டே இருக்கா. இதான் புழு அடிக்கிறது பார்த்தீங்களா? அந்த பனி இருக்கா, சரி விளைஞ்சு நிற்கிதா, கொஞ்சம் கொஞ்சமாக வளைஞ்சு வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னும் நல்லா காஞ்சிரும் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே. எங்கே வரீங்க ரெண்டுமே? இங்கே நல்லா அந்த எலிக்காலுக்கே இருக்குது, நண்டுக்கால் புல் கிடக்குங்க. அதெல்லாம் உள் தலையை வளைச்சா மேய்வாங்க. நான் சாயந்தரம் நேரம் தான் லாக்கி. இப்போதைக்கு சும்மா ஒரு மோத மோத விட்டுங்க. பசியில் வந்து ரெண்டு கொலை கொம்பை கடிக்கிட்டு. இது நம்ம மக்காச்சோளம் பார்த்தீங்களா? இந்த மூலையில் தண்ணி நின்று அப்படியே வளராமலே போச்சு. அந்த பக்கம் ஒன்று போல் வளர்ந்துருச்சு. அது எப்படி ஒன்று போக்கில் வளர்ந்துருக்கு? அந்தந்த மழை சீசன் கரெக்டாக விதைக்கும் போது மழை நல்லா மழை வந்தால் அப்படியே வளர்ந்துடும். பாருங்க இந்த இடத்துல நின்றாலும் தும்பு கொலை வாடை ஜம்முன்னு மணக்குதுங்க. அப்படியே இந்த வாடையை நல்லா ஆவி பிடிக்கிற கூட இருந்து வாங்குறது. நீ விட மாட்டேன், நீ இங்கே ஒரு அரை மணி நேரம் இங்கே தான் நிற்கணும் பாருங்க. ஏ ஜெசிகா, நீ இப்படி தனியாக நின்றுக்கு இருக்க? அவங்களாம் இறங்கி ஓடி போயிட்டாங்க பாரு. எனக்கு காட்டு மேய்ச்சல் வேணா கம்மா மேய்ச்சல் வந்து ஓடி போயிட்டாங்க. இங்கே என்ன பண்ணுறீங்க கறிக்கட்டை உள்ள? இந்த கோரப்புளுக்கு தான் வந்தீங்களா? கம்மா மேய்ச்சல் தான் தேடுறீங்க, காட்டு மேய்ச்சல் வேணான்றீங்களே. சாயந்தரம் நேரம் வந்தால் நேரம் தான் இதுக்குள்ளே தாங்க ஏறிக்கிறாங்க. சரி, அதான் இப்போ காலையில் விடுவோன்னு விட்டேன். இப்போ தின்னுங்கடா, அப்போ தான் வெறுத்தாத்தான் தெரியும். சாயந்தரம் நேரம் இன்னொரு ரவுண்டு விடணுங்க. விட்டாத்தான் நல்லா நின்று மெய்வாங்க. இப்போதைக்கு சும்மா ஒரு டெமோ காட்டுறேன். ரெடியாக பாதையில் வந்து நின்றுருக்கீங்க, எங்கே போகிறீங்க? அப்படின்னு பெசலை இருக்கா? இதை விட இது பெசலு. ஆ, ரோட்டில் வரீங்களே எண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எங்கே வந்து நின்றுக்கிட்டு? ஆ, இங்கே ஒரு மரத்தை பையன் பார்க்குறாங்க எங்கிட்ட ஒரு குரூப்பு. ஐயா வா போவோம், அக்னி வா போவோம், ஓடியா வா. வந்து சாயந்தரம் வந்து மெய்வோம் வாங்க. விட்டா கறிக்கட்டில் எங்கனே படுத்து உருண்டுருவீங்க, வெயில் ஏறிக்கிருக்கு. ஒன் காயின் ஓடியா வா, ஒன் காயின். ஏய் அத்தை வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு போகாத, ஓடியா வரைக்குதுரா. நண்டே வா நண்டே, சாயந்தரம் வந்து வா, புகுந்து கட்டலாம். கரடி வா ஓடியா, கரடி பார்க்கலே வாங்க போவோம். நேற்று மாதிரியே நம்ம யூடியூப்புக்கு முன்னாடி பழைய ஞாபகங்கள் இடத்துக்கு அந்த இடத்துக்கு வந்து பாட்டி வச்சிருக்கேன். கொஞ்ச நேரம் மேய்கிட்ட கிராயை கடிக்கிறாங்க, ஏதோ கடிக்கிட்டு ஏதாவது மேயிறது மேயுது, நிழல் நிற்கிறது நிழல் நிற்கிறது. இவங்கெல்லாம் ஒரு குரூப் நல்லா மேய்கிறாங்க. இன்னைக்கு ரெட்டை சுழி மேய்ச்சலுக்கு வந்துட்டா. எங்கே இருக்கான்னு கேட்டிங்கன்னா தர்க்கா வேர் is ரெட்டை சுழி, இரட்டை சுழி இந்தா இங்கே வரு. ஆ அதான் நான் பார்த்தேன். எனக்கு ஒன்றும் காது கேட்குது. மேய் மேய் நல்லா கால் சரியாயிடுச்சு. 2 நாள் வீட்டில் போட்டால் போகுது. காலுக்கான எப்படி நடக்க மாட்டா இருந்தது தெரியுமா, நடந்துட்டேன். அப்படி தான் அந்த மருந்து போட்டு ஒரு 2 நாளைக்கு 2 நாளைக்கு ரெஸ்ட் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக அவார்டுக்கு டெவலப் ஆகிட்டு வந்துடுவாங்க பசங்க. இன்றைக்கி யார் யார் லீவுன்னு கேட்டிங்கன்னா சார், என்றைக்கும் நம்ம அன்றைக்கி கூட்டத்துலேருந்து நம்ம பலூன் பாய்ஸ் அவள் என்னைக்கு லீவ் விட மாட்டேன், இருந்தாலும் வீட்டில் விட்டு வந்துட்டேன். என்ன செய்ய, கால் அப்புறம் ரொம்ப நட்டுறாங்க. இத்தனை நாள் கால் காண வராத ஒரே ஆடுனா அவள் லிஸ்ட்டில் அவள் ஒருத்தையும் தான், அவளுக்கு வந்துருச்சு. அப்புறம் அது போக நீசா அவளுக்கு காய்ச்சல் வேறு ஒன்றும் இல்லை, அவள் வீட்டில் இருக்கா. அம்னி, நம்ம அம்னி வீட்டில் இருக்க போய் உள்ள அவளுக்கும் காண வந்திருக்கு. 2 நாள் கொஞ்சம் டெவலப் ஆகி விட்டோம்னா, முன்னாடியே வரும்போது அந்த அறிகுறி தெரியும் போது அப்போயே மருந்தை போட்டோம்னா, வந்த பின்னாடி போட்டால் ஒரு வாரம் ஆயிரும். வரதுக்கு முன்னாடி போட்டோம்னா அந்த 2 நாள் டெவலப் வந்துடுவாங்க. என்னங்க தோண்டி வச்சிருக்கு? மாடு கீடு தோண்டியிருக்கா? பன்னி இன்னி எதுவும் வந்திருக்கா? பைப்பில் பன்னி வந்தா ஆஹா, மக்காச்சோளம் இப்போ தான் நல்லா இருக்குது. எல்லாம் இந்த ஏரியா ஃபுல்லாக மக்காச்சோளம் போடுது. எல்லாம் கம்மா பக்கத்தில் தோட்டம் அட்டாக் பண்ணிச்சு, சோழி முடிச்சு. எனக்கு தெரிஞ்சு மாடு தடம் மாதிரி தான் கால் இருந்தால் தெரியுது. பன்னின்னா நல்லா பழம் தோண்டி வச்சுருக்கோம். எனக்கு தெரிஞ்சு மாடு தான் காலை ஏதாவது குத்திருக்கும்னு நினைக்கிறேன், அப்படி தான் தெரியுது. பன்னி வந்துச்சுன்னா போச்சு, அவ்வளோதான். இங்கிட்டு இன்னும் ஒரு மாதம் தான் தையில் தை அந்த தைப்போக்கம் முடிச்ச முன்னாடி அப்படியே அறுவடை ஸ்டார்ட் பண்ணிடணும், யோசிக்கவே கூடாது. ஏன்னா அப்படித்தான் பன்னி வந்து கால் வச்சுன்னா போச்சு. இந்த வட்டம் தான் எங்கிட்டும் நல்லா கருது. எனக்கு தெரிஞ்சு நல்லா பிடிச்சிருக்கேன். நமக்கு பரவாயில்லைங்க. என்கிட்ட ஒரு தோட்டத்தில் நல்லா இருக்குது, ஒரு தோட்டத்தில் கொஞ்சம் பரவாயில்ல. எங்கிட்ட இந்த அளவு வந்ததே போதுங்க. என்ன மோனிகா, நம்ம ஊர் கம்மாக்குள்ளே ஏகப்பட்ட டிராக்டர் ஏகப்பட்ட நிறையா நிற்கிது. எதுவும் வாட்டர் சர்வீஸ் எதுவும் பண்ணுறாங்களா? நிறையா பேர் இருக்குது. பசங்கெல்லாம் உள்ளே நல்லா அந்த மெத்தையை எடுத்து போய் தண்ணிக்குள்ளே அப்படி மிதந்து மிதந்து விளையாடுவாங்க. போட்டு எனக்கு அந்த தூக்கிட்டு போகிறாங்களா? அப்படியே அந்த மெத்தையை போட்டோம்னா அப்படியே மிதக்க தண்ணிக்கு மேலே. இந்த நீச்சல் அடிக்க தெரியாதவங்களாம் மேலே சின்ன பையன் மேலே குறைச்சிக்குவாங்க. நீச்சல் அடிக்கிறீங்க 4 பேர் 4 3 நின்றுக்கிட்டு அதை தள்ளிக்கிட்டே திரிவாங்க. இங்கிட்டு அங்கிட்டு தண்ணி கொஞ்சம் கம்மி, இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். நம்மளாம் சின்ன பிள்ளையில தான் நான் அந்த பெரிய இந்த டிராக்டரோட பெரிய டியூப் இருக்குல்ல, பின்னாடி டயர் பெரிய டியூப்பு, அதில் போட்டு தவி விளாண்டுருக்காங்க. நான் பார்த்துருக்கேன். நான் விளாண்டதில்லை, நான் அதில் ஏறின கிடையாது. ஏறி விளாடுவாங்க, வேடிக்கை பார்ப்பேன். நமக்கு ஏன்னா நீச்சல் பழகினா தெரியுது நம்மள. நீச்சல் பழகுங்க, அது மேலே ஏறி நின்றுட்டு ஜாலியாக போட்டு கணக்கு இங்கிட்டு போவாங்க. அதே போல் ஒரு பண்ணமரம், பெரிய பண்ணமரம் தண்ணிக்குள்ளே மழை பெஞ்சப்போ அது ரொம்ப நாள் ஆச்சுங்க. தண்ணிக்குள்ளே அப்படியே சாஞ்சு விழுந்து வச்சு அது அப்படியே அது மேலே மிதந்துக்கிட்டே இருக்குமா, அது மேலே ஏறி உட்காந்துக்குவாங்க. அப்படியே நேராக போட்டு கணக்காக இருங்க, நல்லா ஒரு 10-20 அடிக்கு மேலே இருங்க. தள்ளி ஒரு தடவை தள்ளி விட்டால் போதும், பொறுமையாக ஸ்லோவாக போக ஏறி உட்காந்துக்கிடுவாங்க. முங்கவும் முங்காது, நல்லா இருக்கு, செம்மையாக இருக்குது. அந்த கட்டையில் இப்போ எங்கே இருக்குன்னே தெரில. அது நல்ல பெரிய மரங்க. நாங்கடா பேசிக்கிருக்கே அப்புறம் கிளம்பிட்டீங்க, நல்லா மேய்ஞ்சாங்க, பரவாயில்ல. எங்கிட்ட வந்து கொஞ்சம் நேரம் மேய விட்டாங்க. பலூன் இல்லாதனால இன்றைக்கி கூட்டமே கலகலப்பு இல்லாத மாதிரியே இருக்குங்க. அவள் இல்லாத குறை அப்படியே தெரியுது. அவள் ஸ்கைபாலு, நம்ம குள்ள நெறி, அப்புறம் வேறு யார் பண்ணுறது, சேட்டைத்தனமாக பண்ணுறவங்க ஒரு 5-6 பேர் இருக்காங்க. அவங்களாம் என்ன லீவ் போட்டாங்கன்னா ஒரே ஒரு மாதிரி அன்றைக்கி ஃபுல்லாக எப்படி சொல்ல ஒரு மந்தமான நாள் ஆகி போகும். அவங்களாம் ஒரு கலகலப்பு இதாக சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்ககிட்ட விரட்டு பார்த்துக்கிட்டே திரிவாங்க. பையன் இன்னைக்கு வரல இல்லை, நீ கத்துனா என்ன ஏன்டா விட்டுட்டு போகிறேன்ட்டு வா, நான் நடக்க மாட்டேன், மொத்தம் ஒரு ரெட்டு எட்டு வைக்க மாட்டேட்டா. ஒரு 2 நாளைக்கு எஸ்ஐடு பார்த்துக்குறோன்டா. பார்த்துக்கிட்டே இருந்தா நம்ம கண்ணு மறைகிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் அவளாக பேசாமல் பிள்ளை இருக்கனால மறந்துட்டா. கரடி என்ன உன் மகளா, அவள் எங்கே இருக்கான்னு தெரில, வருவா. அந்தா அங்கிட்டு மேய்ஞ்சிக்கிருக்க, ரொம்ப பிஸியாக மேய்கிறா. சரி இப்போ எதுக்கு அந்த மரத்துலேருந்து இந்த மரத்துக்கு வந்துட்டீங்க? அந்த நாள் சரியில்லைன்ட்டு இங்கே நல்லா இருக்கா, குழு குழுன்ட்டு. வாங்க வாங்க, நடைய கட்டு நடைய கட்டு. வட்ட செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை பாரு. நண்டு கூட ரொம்ப இருக்கிறியா? நண்டு முட்டி பிடுவா, மோசமான நண்டு, கொஞ்சம் விட்டு கொடுப்பா. வா போ. நடந்தால் வயக்காடுக்கு தான் போவாங்க. நேற்று போனாங்க ஒரு நெத்தி போட்டு, சாரி தெனா விட்டு நம்ம நண்டு இவங்களாம் அங்கே போய் நின்றுவாங்க. ஆனால் ஈரம் கொஞ்சம் அந்த பக்கம் பரவலாமல் இருக்குது. ஆனால் வயக்காட்டுக்குள்ளே தண்ணி இருக்குன்றாங்க. எதுக்கு வேணாம் பசங்களை நம்ம இதிலே விடுவோம். பாப்பா என்னைக்காவது இருந்தால் ஃப்ரீயாக இருக்கும்போது அப்படியே போயிட்டு வருவோம். நண்டு முதல்ல உன் மகதான் போகிறேன். இப்போ கொஞ்சம் வெடிப்பாக இருக்கா, மொதல் கொஞ்சம் இது ஸ்லோவாக இருந்தாங்க. இப்போ வர வர எப்படி நான் தெரில, ஃபாஸ்ட் ஆகிட்டா. அந்த பால் குடிக்க அந்த புல்லு திங்க பச்சை மேயவனு இப்போ வந்த நேரம் நல்லா பச்சை மேய கிடச்சிச்சா சுறுசுறுப்பாயிடுச்சு. முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்பத்தில் மேய்ச்சல் கொடுக்கும்போது ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு, கத்திக்கிட்டே இருப்போம். ஆனால் போன மட்டும்லாம் நம்ம பொம்மை சின்ன பொம்மை பெரிய பொம்மையெல்லாம் கழிச்சிலே இருக்கும்போது மழை காலமா அப்போல்லாம் ரெண்டுமே தவங்குச்சு. ஆனால் இதில் பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் கட்டிக்காரி அவன் கூட வர முடியாது, அவனும் கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடுறான். இன்றைக்கி 1 மணி வரைக்கும் நடுக்கம்மாய்க்கு வராமல் அங்கிட்டே பொழுது ஓட்டி எங்கே இப்போ தான் நடுக்கம்மாய்க்கே வந்திருக்கோம். எங்கிட்ட 1 மணிக்கு வந்து இன்றைக்கி அங்கிட்டு தாக்கு பிடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் ரசம், இந்த தயிர் கீர் எதுவும் கொண்டு வர முடியாது. ஏன்னா அந்த மார்கழி பனி நல்லா விழுந்துக்கிட்டே இருக்கா. வெம்பா பெய்யுது, இப்பயே உங்களுக்கு தெரியும். அப்படியே பனி நிற்கிதுங்க. வெயில் அடித்தாலும் அந்த அளவுக்கு உரச்சி அடிக்கிறது கிடையாது. பனி இருக்குது. தயிர் கீர் ஊற்றி குடிச்சோம்னா அம்பிடுத்தான். அப்புறம் காய்ச்சல் வந்துடும். அப்புறம் நம்ம பசங்க எல்லா ஒரு லீவு, நான் ஒருத்தன் தான் மேய்க்கிறேன், என்னை மாற்றி விட ஆள் இல்லையா, எல்லா ஊரில் அப்புறம் லீவ் வீட்டில் பட்டினியாக கிடந்துருவாங்க. அதனால் கொஞ்சம் வெயில் காலம் வரட்டும். தை மாதத்துக்கு அப்புறம் கம்மங்கூழ், தயிர், மோர், வேறு என்ன இருக்குது குளு குளுன்னு ஐட்டம் சாப்பாடில் சேர்த்தோம்னா அப்படியே நம்ம சிக்கன் வறுவல் அந்த நம்ம வெங்காயம் நல்லாயிருக்கும். அந்த கம்மங்கூழுக்கும் வெங்காயத்துக்கு அது சுண்டக்காய், அப்புறம் பட்டை வத்தல், சீனி வறுக்க, அப்பா அதெல்லாம் நினச்சோம்னா அந்த வெயில் காலத்துக்கு நல்லா இருக்குங்க. கம்மங்கூழ் என்ன குடித்தோம்னா அது சீக்கிரம் பசி கொடுக்க ஆரம்பிச்சிடும். 4 மணிக்கு அப்புறம் 5 மணிக்கு அப்புறம் பசி கொடுக்குறோம். சைடு டிஷ் நம்ம ஏதாவது வச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் நல்லா குளு குளுன்னு இருக்கும் வெயில் காலத்துக்கு. ஆடுகளுக்கே அடுத்த மாதத்துலேருந்து கம்மங்கூழ் ரெடி பண்ணியிருப்போம். கைப்பால் அங்கே தான் இருக்கா. பயவளை பார்க்கலன்னா நல்லா தூங்குறா. சாப்பாடு வாடகை கந்துச்சு, ரச வாடகை இருந்தால் அங்கேருந்து மோப்பம் முடிச்சு வந்துடுவா. ஆஹா, இன்றைக்கி நம்ம வீட்டில் ரசம் பாத்தியா ரசம் கொண்டு வந்துருக்காண்டு பறந்துக்கு வந்துடுவா. நல்லா தூங்குறா பயவுள்ள. ஒன்றா மாதிரியா வந்துட்டாளா, கரெக்டாக வந்துட்டா வருக. மோப்பம் பிடிச்சி வந்துட்டா பயவுள்ள. ரசம்ண்டு நான் சாப்பிட்டு முடிச்சேன். அதுக்குள்ளே என்னங்க இங்கே தான் மேய்ஞ்சிக்கன் தங்கி அது பாட்டு கிளம்பிட்டாங்களா ஊர்னி பக்கம். இல்லை இதுக்குள்ளே தான் மேய்கிறாங்களா அமைதியா. எவனுமே ஒரு பையனை கூட காணோமே. 2-3 பேர் இருந்தாங்க. நம்ம கூட ஸ்கைப்பால் மட்டும் தான் கடைசி இருந்தால் அவ்வளோ ஓடி போயிட்டா. இங்கிட்ட எவனும் காணோம். கிட்டத்தங்க அமைதியாக மேய்கிறாங்க போல. இந்தா வர்றாங்க. நான் எங்கெங்கேயோ போய் சுற்றி இருக்கேன். பையன் உள்ள இதுக்குள்ளே நின்றுருக்காங்க. நீங்கள் மட்டும் தான்டா இருக்கீங்க திருசாமானே. இந்த கோரப்புழுக்கு தான் அப்படி அமைதியாக மேய்றீங்களா? இரட்டை சொல்லி மேய் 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 டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். எல்லோரும் இங்கே தாங்க இருக்காங்க உள்ள. என்ன விட்டு அப்படியே ஏறி மேலே தின்னு வரு. நல்லா கொடி வளர்ந்துருச்சு இங்கிட்டு. எக்கு தப்புள்ளாமல் இருக்குது. நம்ம டைனோசரு யார் டைனோசர் பிள்ளைங்க எல்லாத்துக்கும் எக்க போகிறது கரெக்டு. நல்லா கொடி வளர்ந்துருக்குங்க, பரவாயில்லைங்க. எங்கிட்ட இந்த முள்ளை மட்டும் இந்த அளவுக்கு வளரல. இந்த ஒரு தடவை வளர்ந்து அதை பத வளர்ந்துச்சுன்னா திருப்பி அடுத்தடுத்து இந்த பக்கம் முளைச்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் முள் இருந்தால் படர்ந்துக்கிறது. ஆடுகளை எங்கிட்ட பசியில் வந்து இந்த கொடியை கடிச்சிக்கிறாங்க. கரை பக்கம் நம்ம போக தேவையில்லை. கரைக்கு போய் பல மாதங்களாகிவிட்டது. இந்த கொடி எங்கேயே கடிக்கிறனால எதுக்கு அங்கே போய்கிட்டு? எல்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. புழு புல்லாமல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் அதுக்கப்புறம் மஞ்சள் மாறிடும். ஐயா மஞ்சளாகும் போது தான் அட்டி பிச்சை எடுப்பாங்க. இப்போதைக்கு பார்த்தோம்னு வச்சுக்க, அப்படியே தொட்டோம்னா கையில் பிசு பிசுன்னு விட்டு நாக்கில் ஒட்டுனால பசங்கணக்காக இருக்கும். அந்த அளவுக்கு திங்க மாட்டாங்க. ஏதோ கொஞ்சம் பசிக்கு திம்பாங்க. திங்கிறவர் ஒரு நாள் கூட ஊமிச்சி பேத்தி கிட்டேயே நானும் உங்கள்கிட்ட காட்டினேன்ப்பா. இந்தா இந்தா முதல்ல கிட்ட வருவா. இந்தா இந்தா இங்கே வரு. பையன் கூப்பிடவே முடியல. உங்களை கூப்பிடல, நீங்கள் மேய்க்கிறா உள்ளே இருந்து யார் நம்ம கருப்பு இந்தா மேய்க்கிறா நீங்கள். நான் எவ்வளோ கூப்பிட்றேன். இந்தா இந்தா போறியா நீ போ. இதெல்லாம் கூப்பிடாமலே வந்துருவியான். என்னடா சம்பவம் பண்ணுறவனே ஸ்கைப்பால் மகனே, சம்பவம் பண்ணி காதை வேற வெட்டியாக கிழிஞ்சு வச்சு பய உள்ள. இவ அதே மாதிரி தான் கூப்பிட்டோன்னே பறந்துக்கு வந்துடுவான். நல்லா அவளுக்கு கொஞ்சம் ஆள் கூட விட்டுறணும். நல்லா my my நான் கோயின் எங்கே ஓடுற? நீ எங்கே போனாலும் மெய் மெய் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஒரு நண்பர் மாதிரி கேட்டிருந்தாரு, ஏன் பெண் குயின் வால் மடக்கிட்டே இப்படி இருக்குன்னு கேட்டிங்களா? அது உங்களுக்கு தெரிஞ்ச பழையவருக்கு தெரியும், பழைய தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அது வேற ஒன்றும் இல்லை, கிபி ஒரு 3 மாதத்துக்கு 3 4 5 மாதமாக தெரில, கொம்பை இருக்கும்போது பைவில வாழை நறுக்குன்னு மிச்சிட்டான். இப்போ அவள் சின்ன பிள்ளை இருந்தால் இவங்க அம்மாலாம் சாகாமல் இருக்க முன்னாடி நம்ம நரிக்கிட்ட பால் குடிச்சிருந்தா, அவங்க அம்மாட்ட பால் குடிச்சிருந்தா சின்னதாக இருக்கும்போது தான். இப்போ எப்படி நம்ம அந்த கரடி மக இருக்கா, அதில் அதை விட சின்னதாக இருக்கும்போது பக்கத்தில் கொம்பை பக்கத்தில் போய் படுத்திருந்தா பயவில் எந்திரிச்சு நறுக்குன்னு ஒரு மிதி மிதிச்சான். அதோடு சரி, வாளுக்கு மொத்தமாக சோலி புடிஞ்சிச்சு. அதுலேருந்து கொஞ்சம் வால் இதாக இருக்குது. ஆனால் இப்போ வால் தொட்டால் வழி இல்லை, நல்லா தே இருக்கா பயம் இல்லை. அதெல்லாம் ஆக்டிவிட்டியெல்லாம் பாஸ்ட்டாக தே இருக்க பயம் இல்லை. என்ன சேட்டை படு சேட்டை பண்ணால் சின்ன பிள்ளை. முக்கியமாக உங்கள்கிட்ட பரவாயில்ல, இந்த ஒத்த பிள்ளைய பொம்பளை பிள்ளை நல்லா இப்போ பிள்ளை. ஆனால் பரவாயில்ல, இங்கே எந்த பிள்ளை பார்த்தாலும் ஒத்த பிள்ளை அவளுக்கு தான் கரெக்டு. ரெண்டு குட்டிலாம் தாங்க மாட்டா பயம் இல்லை. ஒரு குட்டினா அழகாக எங்கிட்ட வளர்த்து இன்னும் பால் குடியா மாதிரி இன்னும் சின்ன பிள்ளைனாக்கா முட்டி போட்டு அவளை போட்டு அப்படியே கொஞ்சமாக உருகிட்டாங்க. பால் கொடுத்து பால் கொடுத்து நீ குடிச்சு குடிச்சே நல்லா பெரிய லைட்டு நல்லா சேட்டை பண்ணுற நீ ஏன் எங்கிட்ட பரவாயில்லன்னு வளர்த்து விட்டா. மேய்ச்ச வந்துருச்சு நீ இருக்க டயத்தில். மேய்ச்செல்லாம் இல்லைன்னு மாட்டினா அவ்வளோதான். இந்த இது இருக்க ஒரு புள்ள பத்துச்சு. அந்த ஒரு புள்ள நல்லா கடா குட்டி, சூப்பர் கடா குட்டி, அதையும் கொண்டு விட்டா. நல்லா இருந்திருக்கும் என்ன தெரிஞ்ச வளர்த்துருக்கலாம் பயவுள்ள. அந்த டயத்தில் பால் இல்லை, மழை டைமாக ஒன்றும் சொல்லி இவ்வளோ சொல்லி குத்தம் இல்லை. அவன் நேரம் அவ்வளோதான். இன்னும் அடுத்த ஈத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் சினையாக இருக்கான்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்கான்னு தெரியல. இரட்டை சிலை நான் இரட்டை சிலை முக்கியமாக ஓ மகன் கூட உன்னை தாண்டி நல்லா பெருசாக வளர்ந்துட்டாங்க. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு நாள் சிறுசாக போயிட்டா. இப்போ மகன் கூட பரவாயில்ல எப்படி இருக்கா ரொம்ப. அது ஆனால் மொத மொத ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஜூலியம்மா தான் குட்டி போட்டால குட்டியம்மா அவளை மொதல் வளர்க்குறேன்ட்டு ரொம்ப ஓடிக்கிட்டேன். அந்த நேரத்தில் நல்ல வெயில் காலம் இருக்கிறேன். சித்திரை மாதம் அன்றைக்கி தான் அங்கே தான் குட்டி போட்டா பயம் இல்லை, நல்லா வளர்த்துட்டா பயம் இல்லை. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து குட்டிகள் போட ஒரு 2 குட்டி போட்டால் அந்த மழை காலத்தில் போன வருஷம் அப்படியே பயம் இல்லை ரொம்ப. அதில் தான் ரொம்ப 2 குட்டியாக இருந்து வச்சா மழையில் ரொம்ப நொறுக்கிட்டா. அதுக்கப்புறம் பயவில் தான் இந்த சூறப்புள்ளியை பற்றுச்சு. இந்த சூறப்புள்ளியை பற்றி எங்கிட்ட வளர்த்துட்டா கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. 3 ஈத்தான் என்ற காலத்தில் இடையில வேறு ஈத்து இது இருந்தெல்லாம் நம்ம ஒயிட்டு. ஆமாம், அந்த 2 குட்டி போடுறது தான் அதில் சத்தமாக ஒயிட்டை நல்லா வளர்த்தா. அதில் சும்மா சொல்லக்கூடாது. இப்போ ஒடிக்கிட்டா. ரெண்டே ஆளுக்கு சத்தம் போட்டு கூப்பிட்டே முள்ளுக்குள்ளே மேய்ஞ்சாங்க. இப்போ மணி 3 மணி ஆகுது. 3/4 மணி நேரம் இதுக்குள்ளேயே மேய்கிறேன். வாருங்கள் வாருங்கள். இப்போ தான் எல்லா ஊரும் நல்லா புதரில் மேய்ஞ்சிட்டு என்னமோ பூச்சை என்ட்ரிலாம் பாரு. லீசா பூச்சி மகன் வேறு ஆட்டே நம்ம பனை மர மகன் வாடா, புளிய மர மகன் போலீஸ் கைப்பாலே எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா? ஒட்ட செயலாளர் நெத்துப்புட்டே வா, இன்னொரு ரவுண்டு அப்படியே போயிட்டு வருவோம். என் மோனிக்கா எதுக்கு புளிய மரம் தூக்கிட்டே திரிற? எக்கு போட்டா பயவில் அவன் மேலே விழுந்துட்டா. நல்லா போல தூக்கிட்டே நடக்க தெரிஞ்சா. என்ன மோனிக்கா புளிய மரத்தை தூக்குற அளவுக்கு உன்ட்ட பவர் இருக்க போல, பரவாயில்லையே, நல்லா வெயிட்டாக தங்குற. நம்ம மகன் பரவாயில்லைங்க, வேறு லெவலில் ஆகிட்டேன். நம்ம மோனிகா மகன்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க நல்லா நல்லா வேறு லெவலில் வந்துட்டேன். நம்ம கம்மா பண்ணுறீங்களா மாதிரி அந்த மாதிரி நல்லா ஒரு குட்டி நல்லா நச்சு நடந்து வந்துட்டேன். ஆனால் இப்போ கூட்டுக்கு வந்தோம் அப்படித்தான் காண வந்து பைபிள் ரொம்ப பற்றி போகும். வீட்டிலலாம் இருக்கேன் பைபிள். என்னாச்சு மொசக்குட்டி அங்கிட்டு இருந்து இங்கிட்டு ஓடியாடுறீங்க? எது கொட்டாங்களே குழச்சி விட்டீங்களா? நீ கருவாச்சி சேர்ந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடி பிடிச்சி வர்றாங்களே. ஏ கருவாச்சி கைஸ், இந்த முள்ளுக்குள்ளே எதுவும் கொட்டாங்களே போலங்க, அதான் ஒவ்வொருத்தரும் பறந்து ஓடுறாங்க. இதான் சரியான டைம். அப்படியே கொண்டு போய் அந்த மக்காச்சோள காட்டில் காலையில் விட்ட மாதிரி காட்டு மச்ச அதில் போய் விட்டோம்னா நல்லா நின்று பொறுமையாக மேய்வாங்க. காலையில அது இங்கிட்ட அங்கிட்டு ஓடினாங்க. நேராக போய் காலையில் கொலையை பார்த்துட்டாங்களே, சரி அந்தந்த இடத்துல போய் பிடிச்சிக்கிடுவாங்க. கரெக்டாக போய் விடுற டைம் வந்துச்சுங்க நண்பர்களே. ஆனால் 2 பேர் வரணும், அம்மா வர சொல்லியிருக்கேன். ஆளுக்கு ஒரு பக்கம் நின்றா தான் கொஞ்சம் இருக்கும். ஒரு ஆள்னா அப்படித்தான் என்ன பிபி ப்ரெஷர் ஏற்றி விட்டுருவாங்க. அதனால் இந்த வீடியோ இதோட ஒன்று படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்க முறை பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திப்பாக வரட்டா. அது வரைக்கும் நான் உங்கள் வைரம் see you tata bye நண்பர்களே. நம்மளோட பையன் தான் ஒரு மரத்தில் தொங்க போட்டிருந்தேன். பையில எங்கன்னா கீழே வச்சுட்டு போனால் நாய் தூக்கிட்டு போயிடுது, இல்லாட்டி உள்ளே தங்கம் ஏகப்பட்டிருக்கல, அதனால் களவாட்டுறாங்க. அதனால் மேலே பத்திரம் வச்சிருக்கேன். ரைட் டாடா பாய் நண்பர்களே. விட்டு வாகலமா தித்தியாலே விட்டாவா, அங்கே தொப்பிக்குள்ள இருக்குது.